ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
என்று பத்னி அர்த்தம் சரீரம் என்று வேதமே சொல்றது. சிவபெருமான் தன்னுடைய பாதிய பார்வதிக்கு கொடுத்துட்டார். மடப்பாவை இடப்பார் கொண்டான் தங்கத்தாயாய். பெருமாள் பிரளய காலத்திலே உலகமெல்லாம் அழிஞ்சது போலே சிவனும் அழிஞ்சுடாதபடி பிரளய காலத்திலே தன்னுடைய திருமேனியிலே தங்கும்படி இடம் கொடுத்தாராம். அதனாலதான் சங்கர நாராயணன் என்று பிரசித்தம். மடப்பாவை இடப்பார் கொண்டான் தங்கத்தாயாய். பாதி திருமேனி நாராயணனாவும் பாதி திருமேனி சிவனாவும் காட்சி கொடுக்கிறார். இதுதான் சங்கர நாராயணன் என்று பெயர். உம்மை அப்படி சிவனுடைய பாதி திருமேனியில உம்மை தேடுறதா? திருப்பேர் வந்து உம்மை பாடுவேனா? காஞ்சிபுரத்துல வந்து உன்னை தேடுவேனா? எங்குற்றாய், எங்க வந்து உம்மை தேடுவேன்? பார்க்கடலாகாய், திருப்பாற்கடல்ல இருக்கிறீரா? பாரின் மேலாய், இந்த பூமியிலேயே எந்த கோவில்ல எந்த அர்ச்சையாக வசித்து ஒளிஞ்சின்றிருக்கிறீர்? பணிவரையின் உச்சியாய், பதரிகாசிரமத்தில் இருக்கிறீரா? திருப்பிரிதிங்கிற ஊர்ல இருக்கிறீரா? கண்டம் என்ற கடிநகர்ல இருக்கிறீரா? பெருமாள் தானே இருக்கிறார், கோவில்ல போனா பார்த்து விடலாமே அப்படின்ன போதிலும் இந்த பாசுரத்திலே இவர் சாட்சாத்காரத்தை விரும்புகிறார். அபூர்வமா சிற்சில இடங்களிலே அவர் அர்ச்சாவதாரத்தில்தான் ஈடுபாடு இருந்தாலும் சாட்சாத்காரத்தை விரும்புவார் அப்படிங்கிறதும் பெரிய திருமொழியிலையும் திருவிண்ணகர் என்கின்ற ஒப்பிலிப்பன் கோவிலுக்கு வந்து சரணாகதி பண்ணும் பொழுது அங்க பிரத்யட்சமானுக்கிற ஒப்பிலிப்பனிடத்துல உன்னுடைய சாட்சாத்கார தரிசனம் எனக்கு குடுன்னு கேட்கிறான். ஆண்டாய் உன்னை காண்பதோர் அருளெனக்கு அருளிதியேல் வேண்டேன் மனை வாழ்க்கை விண்ணகர் மேயவனே. பாசுரத்துக்கு பாசுரம் சாட்சாத்காரத்தை கேட்கிறார் என்று வியாக்கியானம் அங்க. அதுபோல இந்த பாசுரம் அவருக்கு சாட்சாத்காரத்தை விரும்புறதுனாலே கோவில்ல உள்ள அர்ச்சாமூர்த்தியாகவே பெருமாளை பார்த்த போதிலும் இந்த கோவில்ல இருக்கிறார் அப்படிங்கிறது சத்தியம்.
அர்ச்சாமூர்த்தியே பெருமாள் தாங்கிறது சத்தியத்தின் மேல சத்தியம். அப்படி இருந்த போதிலும் எங்கிருக்கிறாய் எங்கிருக்கிறாய் அப்படின்னு தேடி அலைவானேனால் தனக்கு கோவில்ல உள்ள அர்ச்சாமூர்த்தியாய் பெருமாள் சுலபராயிருந்த போதிலும் ஆனால் அவரை சாட்சாத்காரமாக பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தினாலே தேடி அலையறார். தனிவரையின் உச்சியாய் பவளவண்ணா இங்குற்றாயி, எங்கு எனக்கு சாட்சாத்காரம் கிடைக்கும்? எந்த கோவிலுக்கு போனால் எவ்வளவோ பேருக்கு இந்த கோவில்ல போனால் பெருமாள் சாட்சாத்தாக பேசினார் அப்படின்னு சொல்றாளே, என் கோவில் கோவிலா அலையறேன், கோவில்ல உள்ள அர்ச்சாவதார பெருமாள் பெருமாள் தான், அதுல எனக்கு சந்தேகம் இல்லை. இருந்தாலும் சாட்சாத்காரமாக அந்த பெருமாளை சமாதி நிலையில ஹிருதயத்துல பார்க்கிறார்களே யோகீஸ்வரர்கள், அதுபோல காட்சி எனக்கு கிடைக்காதா என்று கதர்றார். இப்படியே அலைகிறேன் என்கிறார். எங்குற்றாய் எம்பெருமான் உன்னை நாடி ஏழையேன். ஏழைங்கிறதுக்கு காரணம் அந்த சாட்சாத்காரத்தை பெரும்படியான ஒரு பரிபக்குவமாகிய செல்வம் இல்லாத தரித்திரான் என்று. அவிபக்த கஷாயானாம் துர்தரிசோகம் குயோகினாம் என்று பகவான் சொல்றதுனாலே பக்குவம் இல்லாதவர்களுக்கு தரிசனம் கிடையாது அப்படின்னு சொல்லிவிட்டு இப்படி கைவிட்டுட்டோமே என்கின்ற கருணையினால பக்குவம் இல்லாதவர்களுக்கும் தரிசனம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஆசையால் தானே கோவில்கள்ல எழுந்துருளி இருக்கிறது. கோவில்கள்ல எழுந்துருளி இருக்கிறது. இது போராது எனக்கு உம்முடைய அந்த திவ்ய தரிசனம் கொடும் அப்படின்னால் பக்குவத்தை உயர்த்திக்கணுமே தவிர ஆனால் கொடு என்று அடம் பண்ணக்கூடாது. அப்படி அடம் பண்ணினா உருகணும். ஆழ்வார் இப்ப உருகிறது போல உருகணும். உருக்கமேதான் பக்குவம். அவர் சொல்றார், இங்கனமே உழி தருகேனே, இப்படி உருகி போறேனே, உழி தருகிறேனே, இப்படி அலையறேனே, எங்க கிடைக்கும் எங்க கிடைக்கும் என்று இப்படி அலையிறேனே என்கிறார். அலைஞ்சால் அப்படி உருகினால் சாட்சாத்காரம் ஏற்படும். அதுல ஒன்றும் ஆட்சேபனை இல்லை. அப்படி சாட்சாத்காரம் பெற்ற சுவாமி உத்தர் இருந்தார், வாசுதேவ பிரம்மம்னு பெயர். அவர் அப்படி சுவாமி நம்மாழ்வாரை போல உருகினார். ஒவ்வொரு திவ்ய தேசத்திலையும் திருமங்கை மன்னனை போல உருகினார். அவருக்கு அந்த சாட்சாத்காரம் கிடைச்சது அப்படின்னா தகும். அப்படி ஒரு உருக்கம் வேணும் இல்லையா? துருதுகு சுஸ்வரம் ராஜன் கிருஷ்ண தரிசன லாலசாக. கிருஷ்ண தரிசனம் வேணும் என்று கோபிகைகள் உருகினால் இல்லையா? அந்த உருக்கம் தான் அந்த பரிபக்கம். இந்த பாசுரத்துல அந்த உருக்கம் அப்படியே இருக்கு.